புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் சமூக போராளியுமாக விளங்கக்கூடிய ஐயா மருத்துவ கிருஷ்ணசாமி ஐயா அவர்களையும் போராட்டப்பின் சார்பாகவும் ஊழியின் சார்பாகவும் வருக வருகின்ற பல பொறுப்பாளர்களையும் ஏனைய சமூக ஆர்வலர்களையும் ஊர் பொதுமக்களையும் ஊடக நண்பர்களையும் வருக வரவேற்கிறேன் இது இந்த நிகழ்வுகள் எல்லோரும் தெரிந்த கொண்டுதான் ஊடக நண்பர்களுக்கு வரணும் தெரியும் இப்பொழுதும் ஊடக நண்பர்களை மிக தா நாங்கள் கேட்டுக்கொள்வது காட்சி ஊடகங்களில் எங்களுடைய போராட்ட செய்திகள் இதுவரை பெரிய அளவில் வரவே இல்லை அது உண்மை அச்சு ஊடகங்களில் வந்திருக்கிறது ஐயா அவர்கள் நான் அவர் ஏற்பாடு செய்கிறேன் என்று சொன்னார்கள் அதனால்தான் இந்த செய்தி வந்து வெளியே உள்ள முகாமையான முகாண்மையான அரசியல் தலைவர்களுக்கு வெளியில் போகாமல் இந்த மாவட்டம் இரும்பு தலையிட்டு வைத்திருக்கிறது என்னை பொறுத்த மட்டும் நான் அடிக்கடி சொல்வது சொல்வதுதான் தூத்துக்குடி நாடு என்றுதான் சொல்றேன் என்னன்னா இது இது ஒரு தனிநாடு போலதான் தூத்துக்குடி மாவட்டம் அது ஒரு மாவட்டமாக இல்லை அது ஒரு நிர்வாகமாக அதை பார்க்க முடியாது நிர்வாகத்திற்கான கற்பு அங்க இருக்கிறது கூட தெரியல பாராளுமன்ற தேர்தல் கூட மாவட்ட ஆட்சியரை மாத்தலாம் காவல்துறை கண்காணிப்பாளரை மாவட்டத்தை மாத்தல துணை கண்காணிப்பாளரை மாத்தல கோட்டாட்சியரை மாத்தல ஒருத்தரை கூட மாத்தல இரும்பு திரையிடப்பட்ட நாடாகத்தான் ஜனநாயகம் என்பது கிடையாது ஐந்து கிராமங்களை உள்ளடக்கிய இந்த இளநாயக கமிட்டி ஊராட்சியிலேயே ஏழு ஆண்டுகளில் ஒரு கிராம சபை கூட்டத்தை கூட நடத்தல இந்த ஊர்ல ஐந்து ஊர்களை கொண்ட இந்த கிராமத்துல சரி பாதிக்கு மேல மக்களவை உள்ளதில் நடத்தல் நடத்த சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டோம் பலமுறை தலைமைச் செயலர் வரைக்கும் கடிதம் என்னன்னு கேட்கல இது ஒரு ஜனநாயகமா என்ன இந்த நாடு ஊர ஜனநாயகமாக இந்த மாவட்டம் ஒரு ஜனநாயகமாக இயங்குவதாகவும் இல்லை ஒரு கிராம சபை கூட்டத்தை கூட நடத்துவதற்கு மாவட்ட ஆட்சியரால் முடியவில்லை என்றால் இது ஜனநாயக நாடா என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி ஒவ்வொரு குடியரசு நாளிலும் சுதந்திர நாளிலும் கருப்பு ஒடி கட்டுக்கிறோம் ஏன் அவங்களால முடியல அப்போ கிராம சபை கூட்டம் நடந்தால் கிராம சபை கூட்டத்தில் நாங்கள் இந்த கழிவு நிறுவனங்களை மூட சொல்லி தீர்மானம் நிறைவேற்றி விடுவோம் தீர்மானம் நிறைவேற்றி விட்டால் வரை அந்த தீர்மானம் போய் அவர்களுடைய பள்ளி உடைக்கும் என்பதால் தான் இந்த ஒரு ஜனநாயகத்தை கூட நிறைவேற்ற முடியாமல் முதுகலம் நிர்வாகம் இங்கே நடைபெற்று வருகிறது என்பதை ஐயா மன்னர்களே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அதே பல்வேறு அரசியல் கட்சிகள் பல்வேறு இயக்கங்களை சார்ந்தவர்கள் எங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு கேட்டோம் ஆனால் இயக்கங்கள்ல பல இயக்கங்கள் எங்களுக்கு அப்பப்ப துணையாக கட்சிகளை பொறுத்த தலைமை எந்த தலைமையும் எங்களுக்கு வரவில்லை மாவட்ட அளவில் ஒன்றிய அளவில் போனா நாளைக்கு அந்த தலைவர் வர்றாருன்னா முன்னாடியே பேசிடுவாங்க ஐயா அவர்கிட்ட மட்டும் தான் பேசலை நாளைக்கு ஒரு தலைவர் வர்றாருன்னா இன்னைக்கு பேசி முடிவு பண்ணி அவங்க வர தடுத்துருவாங்க அதனால உண்மையிலேயே ஐயா அவர்களுடைய வருகை கண்டிப்பாக எங்களுக்கு இந்த கழிவு நிறுவனத்தை மூடுவதற்கு ஒரு சரியான ஒரு வாசலாக அமைய விருப்புகிறோம் ஐயா அவர்கள் சொன்னதை செய்தார் முன்னாள் இரவு வந்துட்டு நான் போய் போய் நான் வந்து ஊடக ஊடகவியலாளர் அழைத்து நான் பேட்டி கொடுப்பேன் கம்பெனி மூடு முறை உங்களோட நிற்பேன் என்று சொல்லிவிட்டு போனார் சொல்லிவிட்டு வழக்கமா நாங்க சொல்லுவோம் அரசியல்வாதி பேச்சு அன்றோடு பேச்சு அந்த மேடையோட போச்சு குடியாரம் பத்தி விடிஞ்சா போச்சு அரசியல்வாதி பேச்சு அந்த மேடையோட போச்சு அப்படி இல்ல ஐயா அவர்கள் இங்க பேசிட்டு போன பிறகு நேற்று மூட சந்திக்கின்ற பொழுது இந்த சிக்கலை பேசினார் அது மட்டுமல்ல நான் வருவேன் என்று சொன்னால் ஒரு பொது தன்மை தந்திருக்கிறது ஐயா அவர்கள் இது கடைசியில் இருப்பேன் என்று சொன்னார் அதே போல இருந்தால் எங்களுக்கு மிக அதை மூடி தரும் வரை எங்களோடு தோல் கொடுக்க வேண்டும் என்று ஐயா அவர்களை திரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு ஐயாவுக்கு இடம் விடைபெறுகிறோம் நண்பர்கள் இந்த கணிமின் நிறுவனங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பலமுறை சொல்லி இருக்கிறோம் ஒன்று மூச்சு முட்டுக்கிறது எப்படி மூச்சு முட்டுக்கிறது நாற்றம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் ஒருவனை நடுவிலே படுக்க வைத்துக் சுற்றிலும் ஒரு பத்து பிணத்தை எரித்தால் எப்படி நாற்றம் இருக்கும் அந்த அளவுக்கு நாற்றம் இருக்கும் ஒன்று அடுத்து இரவு நேரங்களில் டேங்கர் லாரிகளிலே குறிப்பா ஜெனிவா இந்தியா என்ற நிறுவனம் மூன்று நிறுவனங்களில் அல்லா சட்டத்துக்கு புறம்பாக எல்லா வன்முறையையும் எல்லா ரவுடித்தனத்தையும் செய்யக்கூடிய நிறுவனம் அந்த நிறுவனம் தான் எல்லா ரவுடியை ஒடுக்கணும்னா அவனோ ஒடுக்குனா போதும் மாவட்டத்தில் மாவட்டத்துல அது ரொம்ப கவனமா வச்சுக்கொள்ளணும் அவங்க இரவு நேரத்தில் டேங்கர் லாரிகளை எடுத்துட்டு வந்து தண்ணி எடுத்துட்டு இந்த குளத்துல ஊத்திட்டு போயிடுறான் விவசாய நடங்களை ஊத்திட்டு போயிடுறான் ஜெனிபா இந்தியா கம்பெனியில கழிவு நீரை சாலை ஓரத்துல வாறுகால் வழியாக வந்து பக்கத்துல இருக்கிற பெருமாள் நாயக்கர் ஊரணி என்ற ஊரணி குளத்தையே கழிவு நீரால் நிரப்பி வச்சிருந்தாங்க அந்த குளம் இந்த இது நம்ம வனத்துறையினுடைய கட்டுப்பாடு இருக்கக்கூடிய குளம் அதான் நாங்க கேக்குற மாட்டு நிர்வாகிகள் இயங்குதா ஒரு வனத்துறையின் கட்டுப்பாட்டு கொளம் முழுங்க கழிவு நீரால் நிரப்பி வைக்கப்பட்டிருந்தது தொடர்ச்சியாக நாங்கள் எங்களுடைய போராட்டத்தின் பிறகுதான் அந்த கழிவுநீர் நேரடியாக போகாமல் சுட்டுக் கொடுக்கிறார்கள் மழை நேரத்தில் திறந்து விடுறாங்க அது போக மூச்சு பணி நேரம் மழை நேரம் என்றால் இப்போ டெராணும் ஐயா போன்ற ஆகியவரையில் ஆளுநர் இந்த சாலையில் போனார் முதலமைச்சர் போனார் ஆனால் உற்பத்தி நீட்டினா அன்னைக்கு நான் அத்தமே இருக்காது அது மாதிரி நீங்க உற்பத்தி நீ பாட்டி தான்

கால்நடைகள் அந்த குளத்துல குடிக்கிட்டே கால்நடைகள்லாம் செத்து போகுது இங்க அதிகமா கழுகுல இருந்து கழுகு அழிஞ்சு போச்சு அந்த வாடகைக்கு கழுகு தராம போயிடுச்சு இப்படி எண்ணற்ற இழைப்பு அதே போல நிறைய அந்த கொரோனா நேரம் கொரோனா நேரத்துல எங்க உள்ள அதிகமான இறப்பு இந்த நாட்டத்தை தாங்க முடியாமல் சின்ன சின்ன நோய் துணை நோய் இருக்கிறாங்க இணைநோய் ஐயா மருத்துவர் அவர்களுக்கு ரொம்ப ஆழமாக தெரியும் இணைநோயாளிகள் நிறைய பேர் இறந்து போனாங்க இவ்வளவு பெரிய இழப்புகளை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் சொந்த ரெண்டு மலையாளி கம்பெனி ஒருத்தர் வண்டப்பட்ட மலையாளி வந்து இங்க வந்து எங்களை வாழ விடாம ஆக்கிட்டு இருக்க அதுக்கு அரசு நிர்வாகம் துணை போகுது நாங்க சொந்த மண்ணினுடைய மக்கள் ஒவ்வொரு நாளும் வழக்கு எத்தனை வழக்கு எட்டு வழக்கு திண்டமும் எங்கடும் வழக்கு நான் பல பல சொல்லி இருக்கிறேன் நான் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவன் சடங்கு மறுப்பு திருமணம் செய்தவன் தாலி மறுப்பு திருமணம் செய்தவன் இந்த பகுதிகளிலே தமிழ்நாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட நிலங்களில் சாதி மறுப்பு கூட்டங்களில் காண கொடுத்திருக்கேன் காவல்துறை என்னை இறத்தால் முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக கண்காணித்து வருகிறது நடவடிக்கை காவல்துறையுடைய குறிப்பில் இருக்கிறது எங்கள் ஊரில் பட்டியல் சமூகத்திலிருந்து எல்லாம் மூட்டு சமூகமும் ஒற்றுமையாக மாவட்ட பொறுப்பாளர்கள் பட்டியல் சமூக இயக்கங்களை சேர்ந்த சமூக மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க

இப்படி நிறைய அற்றையங்கள் ஆகவே ஜனநாயக ஒட்டுக்குமுறை இங்கு இருக்கிறது எங்கள் ஊருக்கு ஜனநாயகம் வேண்டும் இரும்பு திரையிடப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தை கலைக்கி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஜனநாயகம் வளர வேண்டும் எங்கள் நிறுவனங்கள் இந்த கழிவு நிறுவனங்கள் மூடப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் தூத்துக்குடி மாவட்டம் பொட்டலூரில் கிராமத்தை சுற்றி கழிவு தொழிற்சாலைகள் மூன்றுக்கு மேற்பட்ட தொழிற்சாலைகள் இந்த பகுதியில் இரண்டு ஆண்டு காலத்துக்கு மேலாகியுள்ள சூழ்நிலை அந்த ஆலையிலிருந்து வெளியேறக்கூடிய துர்நாற்றத்தால் தங்களுடைய சுகாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறது அந்த ஆலையிலிருந்து கழிவுநீரை கொண்டு வந்து கள்ளத்தனமாக விவசாய நிலங்களிலும் அதேபோல ஓரணியும் சுற்றுவட்டார பகிரக்கூடிய குளங்களிலும் ஊட்டிவிட்டு செல்கின்ற காரணத்தினாலே அதன் காரணமாகவும் விவசாயமும் பாதிக்கப்படுகிறது எந்த விதமான சுற்றுப்புற சூழலும் பாதிப்பு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த எங்களுக்கு இப்பொழுது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கக்கூடிய அளவிற்கு இந்த தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருகின்றன என்று இந்த கிராம மக்கள் சார் கடந்த ஐம்பத்தி மூன்றாவது நாளாக இவர்கள் போராடி வருவது நேற்றைய முன்தினம் சுற்றுப்புற நிகழ்ச்சிக்காக வந்தபோது அறிந்துவிட்டு நான் வந்து நாட்களுக்கு இந்த கிராமத்திற்கு நான் வருவேன் வருகின்ற போது ஊடகத்தில் அழைத்து வந்து இவ்வளவு ஒரு சுகாதார கேடை உருவாக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை எதற்கு மூன்று தொழிற்சாலைகளை எதற்காக இருந்த அரசு அனுமதிக்க வேண்டும் சுற்றுப்புற சூழல் துறையே இதை வந்து தடை செய்திருக்க முடியும் ஏன் அப்படி அனுமதிக்கிறார்கள் என்று தெரியவில்லை எனவே இதை முதல்ல வந்து வெளி உலகத்திற்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தால் தான் இதற்கு ஒரு தீர்வு வரும் என்ற அடிப்படையில் என்று நாம் பத்திரிகை நண்பர்களோடு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் முதல்ல இப்பொழுது வந்து தமிழ்நாடு எங்கும் அதாவது முதலமைச்சருடைய பெயரை போட்டு நலன்காக்கம் ஸ்டாலின் என்று எல்லா இடங்களிலும் இப்பொழுது முகாம்கள் நடத்துகிறார் அந்த முகாம் எதுக்கு நடத்துகிறாங்க மக்களுக்கு வந்து உடல்நல பாதிப்புகள் இருந்தால் கண்டுபிடிப்பதற்காக இப்போ வரக்கூடிய தொழிற்சாலைகளை நீங்கள் பக்க வச்சுட்டு பக்கமாக வச்சுட்டு அந்த மக்களுடைய உடலை கெடுக்கக்கூடிய தொழிற்சாலைகளை உருவாக்கிவிட்டு நீங்கள் எப்படி வந்து உடல்நலத்தை பாதுகாக்க முடியும் அவர்கள் நோயில் இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நல்ல காற்றை சுவாசித்து கொண்டு கிராமமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் அவர் உடல்நாட்டுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய வகையில் இந்த கழிவு மீன் அப்படிங்கிறது அது என்ன அப்படின்னா பல இடங்கள் அதாவது கடற்குள்ள மீன் பிடிக்கிற போதே சில மீன்கள் போகும் சில மீன் வந்து மனிதர்களால் பயன்படுத்த முடியாது அதேபோல் பல மீன் கடைகளில் இருந்த இந்திய தமிழ்நாட்டிற்குடிய தென் தமிழத்திற்கு தென்தாண்டிருக்கக்கூடிய கேரளா ஆந்திரா கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய அந்த மீன் கடைகளில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் சேகரித்து லாரி லாரியாக கொண்டு வந்து இங்கே ஒரு தொழிற்சாலையில் அதற்கை சுத்தப்படுத்தி அதை செய்து அதை உரமாகவோ வேறு குடியரசு அனுப்புகிறார் இதுக்கு வந்து ஏற்கனவே தூத்துக்குடி என்று சொன்னாலே தொழிற்சாலைகள் வரும் ஆனால் எல்லா தொழிற்சாலையிலுமே சுற்றுப்புற சூழலை கிடைக்கக்கூடிய தொழிற்சாலைகள் தான் இருக்கிறோம் அது ஸ்டெர்லைட்டாக இருந்தாலும் சரி எல்லா தொழிற்சாலைகளாக இருந்தாலும் இப்போ அந்த உலக பெரிய தொழிற்சாலையே பல்லாயிரம் கோடி ரூபாய் முதலீடு நீங்கிய தொழிற்சாலையே வந்து மூடக்கூடிய அளவுக்கு இந்த மக்கள் இருக்கிற போது இப்பொழுது இங்கே கிராம மக்களுடைய சுகாதாரத்தை கெடுக்கக்கூடிய இந்த கழிவு எங்க கேரளா கேரளாவுக்கு கூடியுது கர்நாடகத்திற்கு உரியது கூடியது தமிழ்நாடு கூடிய எல்லா கழிவுகளையும் கொண்டு வந்து இந்த மக்களுடைய சுகாதாரத்தை பாதிப்படைய வைப்பது எந்த எந்தவித நியாயம் எனவே இதுக்கு பின்னாடி பல பேர் இந்த ஆலையை பயன்படுத்தி லட்சக்கணக்கான ரூபாய் வாங்கி கொண்டு இந்த ஆலையை இயங்க வைப்பதாக கீழிருந்து மேலவர்களும் எல்லாருக்கும் பந்து மூட்டு கொண்டதுனால்தான் இந்த ஆலை வந்து இயங்கிட்டு நினைக்கிறார் ஏன்னா இவர்கள் நானூற்றி ஐம்பது நாள் போராடுகின்ற பொழுது நிச்சயமாக மாவட்ட ஆட்சியர் அவர்களை அழைத்து பேசியதற்கு முடிவந்திருக்கு ஒரு மாவட்ட ஆட்சியர் அல்லது இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்லது அமைச்சர்கள் வெறுமனே குவாரிகளை நடத்தி ரூபாய் சம்பாதிப்பது அல்லது ஆற்றில் இருக்கக்கூடிய மண்ணுகளை அள்ளுவதற்கு அல்லது இதுபோன்று சுகாதார கேறுகளை விடுவிக்கூடிய தொழிற்சாலைகள் ஆரம்பித்து அதன் மூலமாக பெறக்கூடிய பலன்களை சம்பாதிப்பதற்காக இல்லை அந்த பதவிகள் மக்களுக்கு தொண்டாற்றுவதற்காகத்தான் அது சட்டமன்ற உறுப்பினர்களோ அது நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது அமைச்சர் உதவிகளோ வழங்கப்படுகின்றன ஆனால் அதையெல்லாம் அவர்கள் முற்றாக மறந்துவிட்டு தங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது எந்த அளவுக்கு எல்லாம் யார் கேடு விட்டு போனாலும் என்ன இந்த நாடு எப்படி குட்டிச்சுறாங்கன்னா மக்களுக்கு என்ன கேடு வந்தால் என்ன என்ற அடிப்படையில் இந்த பகுதி இந்த இந்த கழிவு மீன் தொழிற்சாலைகள் இயங்குவதாக தெரிகிறது அதை வந்து எல்லோருமே அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளாட்சி அமைப்பு அனைவருமே சேர்ந்து இதை வந்து அனுமதிப்பாக தெரிகிறது இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள இந்த ஒரு அரசு நடவடிக்கை எடுத்து இதை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கணும் இல்லைன்னா மிகப்பெரிய கடுமையான போராட்டத்தை நாங்கள் வந்து முன்னெடுக்க வேண்டி மாதிரிய தெரிய என்ன வண்டி அங்கே பின்னாடி எடுத்துக்கணும் அந்த தொழிற்சாலைகளில் எதுக்கு மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறது அந்த வேலை வாய்ப்பு மூலமாக சம்பளம் பெற்று நல்ல உணவு நல்ல சுகாதாரமான காற்று சுகாதாரமான தண்ணி குடித்து வாழ்கிறக்காக அது மக்களே வாழ முடியாத அளவுக்கு ஒரு தொழிற்சாலை தவங்கிட்டு நீங்கள் சம்பளம் கொடுத்துருந்தேன் உற்பத்தி பண்ணியிருந்தேன் பண்ணாட்டியிருந்தேன் ஏற்கனவே இங்கே இருக்கிற மக்கள் யாரும் செத்து போகல அவர்கள் சொந்த நிலத்தில் அது மானாவரியோ அது அன்சையோ அந்த நிலத்தில் வரக்கூடிய வச்சு அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இப்போது அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முற்றாக அளிக்கக்கூடிய வகையில் அவங்க இந்த பகுதியிலிருந்து விரட்டக்கூடிய அளவுக்கு இந்த இரண்டு மூன்று தொழிற்சாலைகள் வந்து செயல்படுகின்றன மக்களுடைய நலனில் அக்கறை இருக்கக்கூடிய அரசாக இருந்தால் நிச்சயமாக வந்து எத்தனை நாள் வந்து இந்த சாதாரண ஏழை மக்களை வந்து போராடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கக்கூடாது அது நான் அதிக வச்சேன் இந்த இன்றைக்கி வந்து ஒன்பதாம் தேதி அடுத்த இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையில் நாங்கள் வந்து அவகாசம் கொடுக்குறோம் அரசு உடனடியாக வந்து குறிப்பாக மாவட்ட நிர்வாகம் இந்த கம்பெனிக்கு நோட்டீஸ் கொடுத்து அவர்களை வந்து இது வந்து மூட வைக்கணும் இல்லைன்னா நாங்கள் வந்து இந்த பகுதி மக்களை எல்லாம் திரட்டி மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் வந்து மூட வேண்டிய சூழ்நிலை வரும் அதனால் உடனடியாக வந்து மாவட்ட நிர்வாகம் தான் இது பண்ணணும் மாநில அரசுடைய கவனத்துக்கு கொடுத்து தெரியல இல்லை எதுக்காக இதுக்கு ஒரு மாவட்டத்துறை அமைச்சர்ன்னு இருக்கிறாங்க அப்புறம் எல்லாரும் சுற்றுப்புற சூழல் இருக்குது எல்லாரும் இருந்தும்னு இந்த மாதிரி வந்து மக்கள் நானூற்றி ஐம்பத்தி நாலு மூணு நாளாக போராட தெரியாதா ஏன் கவனிக்காம இருக்கிறாங்க அப்போ எல்லாரும் ஏதாவது ஒருத்தர் கையூட்டு பெற்றுக்கொண்டு தாங்கள் வாழ்ந்தால் போதும் மற்றவர்களை பற்றி கவலை இலிங்கிற போக்கு எந்த வித சரியான போக்காக இருக்கு முடியும் அதனால் இந்த தொழிற்சாலைகள் அதாவது வந்து கழிவு மீன் தொழிற்சாலைகள் இந்த பகுதியில் செயல்படுவது எந்த விதத்திலும் ஏற்புடையதில்லை இதை வந்து உடனடியாக மூடுவதற்கு நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் எடுக்கணும் கடுமையாக போது தூத்துக்குடி மாவட்டம் கரும்புளம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கொட்டலூர்வணி கிராமத்தை சுற்றி மூன்றுக்கும் மேற்பட்ட கழிவு மீன் தொழிற்சாலைகள் கடந்த இரண்டு வருடங்களாக செயல்பட்டு வருகின்றன இந்த கழிவு மீன் தொழிற்சாலைகள் என்னவென்றால் ஒன்று நாம் வந்து கடையிலே மீன்களை வாங்குகிறோம் அப்பொழுது கழிவுகளை அவர்கள் ஒதுக்கி வைத்து விடுவாங்க இதுபோல தமிழ்நாடு ஆந்திரா கேரளா பல பகுதிகளிலிருந்தும் இருந்தும் கழிவு மீன்களை கடை கிடைக்கிறார்கள் அதே போல கடலுக்குள்ள வந்து மீன் பிடிக்கிற போதும் சில மீன்கள் வந்து பயன்படுத்த முடியாத மீன்களும் வரையில சென்று பெண் தமிழகத்தினுடைய எந்த முறையெல்லாம் பயன்படுத்த முடியாத அவை எல்லாம் வந்து லாரி லாரியாக கொண்டு வந்து இங்க இந்த பகுதியில ஒரு மூன்று தொழிற்சாலைகளில் இவற்றை வந்து ஆஹ் திருத்தப்படுத்தி அவர்கள் வந்து உரமாக தயாரித்து வெளியே போது மாதிரி வழங்கப்படுகிறார்கள் என்ன செட்டல் அப்படின்னா உங்களுக்கு தெரியாதல்ல நாட்டு மக்களுக்கு சாதாரண மீன் வந்து கெட்டுவிட்டால் உடனடியாக வாடகை வரும் ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க கெட்ட மீன்கள் மட்டும் ஒரு பகுதியில் ஒரு நாளைக்கு இருநூறு லோடுகளுக்கு மேல் இந்த கம்பெனிகளுக்கு வருவதாக சொல்லப்படுது பக்கத்தில் பொற்ற இருக்குது எல்நாய்க்கின்பட்டி இருக்குது அதே போல் வந்து செக்காரக்குடி இருக்குது இப்பட ஏழை பத்து இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இந்த சுற்றி இருக்குது இந்த பகுதி மக்களுக்கு வந்து இந்த ஆலைகளிலிருந்து வெளியேறக்கூடிய இந்த காற்று சுவாசிக்க முடியாமல் மூச்சு தொடரக்கூடிய அளவுக்கும் துர்நாற்றத்தால் சாப்பிட்டால் குழந்தைகள் வாங்கி எடுக்கக்கூடிய அளவுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு அவர்களுக்கு சுகாதாரக்கேடு ஏற்படுகிறது என்றுதான் கடந்த நானூற்றி ஐம்பது நாளுக்கு மேலாக அவர்கள் அமைதியான வழியிலே ஜனநாயக பூர்வமாக போராடி வருகிறார் அதாவது கேரளாவுக்குள்ள வந்து இதுபோல் ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறதுக்கு வந்து இந்த கேரள அரசாங்கம் விடுமா கர்நாடகத்துக்குள்ளே ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுக்கு விடுவாங்களா ஆந்திராவுக்குள்ளே விடுவாங்களா விட மாட்டாங்க ஆனால் தமிழ்நாடுலேருந்து நல்ல கனிவளங்களெல்லாம் ஆத்து மணல் மலை அதுபோல் கனிவளங்களெல்லாம் கொண்டு போய் கேரளாவுக்கும் ஆந்த கர்நாடகத்துக்கும் போது அங்கே இருக்கிற கழிவு எல்லாம் கொண்டு தமிழ்நாட்டில் போடுறாங்க இதை இதை பாதுகாக்கிறதுக்கா இது இதை இது இது மாதிரி இதை நிர்வாகம் பண்ணுறதுக்கா ஒரு அரசாங்கம் இருக்கணும் அப்போ தமிழ்நாடு அண்டை மாநிலங்களுடைய குப்பை தொட்டியா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஏமாளிகளா இந்த மக்களுடைய சுகாதாரத்தை பாதுகாக்க வேண்டிய அரசு வந்து ஏன் இந்த சுகாதாரத்தை கெடுக்கணும் அதனால் இந்த மூன்று தொழிற்சாலைகள் அது இன்னும் சொல்லப்போனால் தொழிற்சாலை மக்கள் வந்து அமைதியாக அவங்க பாட்டில் வந்து போராடுறாங்க அவங்கள வந்து திருநெல்வேந்து அடியாளர்களை கூப்பிட்டு வந்து அடிக்கிறது உதைக்கிறது அச்சுறுத்துறது இது போன்றதெல்லாம் செய்கிறாங்க இதெல்லாம் வந்து காவல்துறை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது ஜனநாயக ரீதியாக வந்து போராடுவதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கிறது அவர்கள் பணம் பண வசதியாக இருக்கலாம் கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம் தவறான வழிகளில் அவங்களுக்கு வந்து எந்த விதத்திலும் காவல்துறையோ மாவட்ட நிர்வாகம் முடிந்தே இருந்து நான் வந்து இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் அலகாசம் கொடுக்குறேன் அதுக்குள்ளே இது மூடப்படவில்லை என்று சொன்னால் இந்த நம்முடைய கருங்குளம் சுற்றுவட்டாக்கக்கூடிய இந்த இந்த கழிவு மீன் தொழிற்சாலையால் பாதிக்கப்படக்கூடிய அனைத்து கிராம மக்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை பெறும்